ஹாய், இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் என்ன சாப்பாடுனா சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம், அப்போ தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரெடி பண்ணி ரெண்டு பக்கமும் ரெண்டு அடுப்புலையும் வேலை பார்த்துட்ருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு அம்மா அப்பா வந்து ஏதோ இது சாப்பாடு குழம்பு வச்சு கொடுத்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படி இல்லை, எனக்கு இது தான் பண்ணி தரணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அது கொஞ்சம் குறையா இருந்தாலும் அது வேணான்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. அந் அப்போல்லாம் வந்து நாங்கள் கொடுத்த சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவோம். இப்போ உள்ள பிள்ளைகிட்ட அதெல்லாம் சொன்னால் புலம்பாதீங்க, உங்கள் காலத்தில் பேசுகிற மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் காலமா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பேசினா உங்கள் காலம் எங்கள் காலம்னு சொல்லி பிரித்து பேசுகிறாங்க இப்போ உள்ள பிள்ளைங்க. அது அப்போ நம்ம இருந்தது அருமைன்னா அவங்களுக்கு இப்போ தெரியுறதில்ல. சரின்னு சொல்லிட்டு அவங்க வளர்ந்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிள்ளைகளுக்கு சாப்பாடு வச்சுட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டு சிக்கன் தொக்கு வச்சுட்டு கொடுத்துட்டு ஸோ நானும் ஆஃபீஸுக்கு சாப்பிட்டு கிளம்பலான்ட்டு இருந்தேன். ஆனாலும் பிள்ளைங்க ஒவ்வொரு அம்மா நீ சமைக்கிற மாதிரியெல்லாம் இருக்காதும்மா அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டால் எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது அப்படிம்பாங்க. எப்பயுமே அவங்க அம்மாவை அவங்க விட்டு தர மாட்டாங்க, என் பிள்ளைங்க என்னைய விட்டு தர மாட்டாங்க. அந்த வழியில் என் சாப்பாடை பெருமையாக பேசுகிறது என் பிள்ளைகளாக தான் இருக்கும். ஒவ்வொரு நானும் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டேன்.